மேம், சின்ன திரையிலையும் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கீங்க, வெள்ளி திரையிலையும் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கீங்க. யூஸ்வலாக ஒன்று சொல்லுவாங்களா மேம், இப்போ சின்ன திரையில சீரியலில் வந்துட்டோம்னா படத்துலலாம் நடிக்க முடியாது அப்படி. ஆனால் நீங்களும் ராதிகா மேம் அதை உடச்சிட்டு இங்கேயும் நிறைய பயங்கரமாக பண்ணுறீங்க, அங்கேயும் பயங்கரமாக பண்ணுறீங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் எப்படி மேம் இருக்குது? எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கா, இல்லை கொஞ்சம் ஆக்ட் பண்ணுறதுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கும் சரி அந்த மாதிரி?
சின்ன திரை பெரிய திரை வித்தியாசம் இல்லை, நடிப்புன்றது ஒன்று தான் ஆஸ் யூஷுவல். பட் என்னென்ன ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி சின்ன திரையில், கொஞ்சம் WorkLoad ஜாஸ்தி. ஒரு நாளைக்கு இவ்வளோ சீன்ஸ் எடுக்கணும் ஒரு ரூல் இருக்கனால ஃபுல் லோடு ஜாஸ்தி. இதில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், ப்ரீதிங் ஸ்பேஸ். அதே மாதிரி சின்ன திரையிலும் நல்லா டிரெக்டர்ஸ் மாட்டினா we have the space perform பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் இருக்குது அதுலேயும்.
ஓகே.
ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் சொல்ல மாட்டேன். ஒன்லி திங் is அதை காலையில் நின்றுக்கிட்டே இருக்கணும், ஏகப்பட்ட சீன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை கொஞ்சம் ஜாலியாக ரிலாக்ஸ்டாக நம்ம ஸ்பேஸில் நடிப்போம்.
பட் ஆனால் மக்கள் கிட்ட இருந்து ரெக்கக்னேஷன் எதில் மேம் அதிகமாக கிடைக்குது உங்களுக்கு பர்சனலாக?
சின்ன திரை தான்.